பெருமானாரின் மீது காதலால் அழுகிற அழுகை உலகத்துல எங்கேயாவது நடக்குமா? எல்லாம் மியூசிக் சாதனங்களை வச்சு அடித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிற வேளையில் இங்கு மட்டும்தான். ரபியுல் அவ்வல் வந்துருச்சு, ரெண்டு கோடி செலவாத்து, நாலு கோடி செலவாத்து, ஏழு கோடி செலவாத்து. அதுக்கும் தமிழகத்தில் அதிகம் பெண்கள் தான் ஓதுகிறார்கள். ரசூலுடைய இழப்பை அவர்கள் எப்படி தாங்கிக் கொள்ள முடிந்தது? அவ்வளவு நெஞ்சுரம் கொண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு தாங்க முடியவில்லை. ஷவுக். ரசூலுல்லாஹ் வஃபாத்தா இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, யாராவது மௌத்தாயிட்டாங்கன்னு சொன்னாக்கா கொன்றுவேன். ரசூலுடைய ரூஹ் மிஅராஜுக்கு போயிருக்கு, வந்துரும். அபூபக்கர் ரலியல்லாஹு வர்றாங்க. வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல். உலகத்துல இதுக்கு முன்னாடி நபிமார்கள் தோன்றி இருக்கிறார்கள், அத்தனை பேர்களும் வஃபாத்தாகி இருக்கிறார்கள், ரசூலும் வஃபாத்தாயிட்டாங்க. உமர் அலி அல்லா அபூபக்கர் அலி அல்லான்னு சொல்றாங்க, இது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஆனால் அபூபக்கரை உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? பெருமானார் ஜும்மா எப்பொழுதுமே உட்கார்ந்து பேசினதில்லை, ஒரு மரக்கட்டையில சாஞ்சுக்கிட்டு தான் பெருமானார் ஜும்மா உரை நிகழ்த்துவார்கள். மரக்கட்டையில ஒரு பெண்மணி, ரசூலே உங்களுக்கு வயதாகிவிட்டது, ஒரு மெம்பர் செய்து தருகிறேன் என்று செய்து கொடுத்த போது பெருமானார் அந்த மெம்பரில் அமர்ந்தார்களே, அப்பொழுது சாய்ந்த மரக்கட்டை அழுதது தெரியுமா? பெருமானார் கீழிறங்கி வந்து ஆறுதல் படுத்தினார்களே, அழாதே, நான் என்ன தூரமாக போய்விட்டேன், உன்னோடு தானே இருக்கிறேன், ஆறுதல் படுத்தினார்களே. முரடியலா சொன்னார்கள், ஒரு உயிர் இல்லாத மரக்கட்டை பெருமானாரின் பிரிவை தாங்க முடியவில்லை என்று அழுதது. ஆறறிவு படைத்த இந்த உமர் எப்படி அழாமல் இருக்க முடியும்? ரசூலின் பிரிவை எப்படி தாங்க முடியும்? இந்த ஷவுக், யார் பெருமானாரை காண வேண்டும் என்று அழுகிறார்களோ அவர்களுக்குத்தான் இங்கு ரசூலை காணுகிற பாக்கியமும் மறு உலகத்தில் ரசூலோடு இருக்கிற பாக்கியமும் கிடைக்கும். இந்த ஷவுக் இல்லாம கிடைக்காது. அது சொல்லிக் கொடுக்கப்படுகிற இடம் இந்த இடம் மதரசாக்கள். உலகமே ஆனந்த கூத்தாடுகிற போது ஷவுக், பிலால் ரலியல்லாஹு தஆலா எவ்வளவு ஷவுக். எப்ப பாங்க சொன்னாலும் யாரும் வாட்ச பார்க்க தேவையில்லை, ஒன்றரை மணிக்கு தாண்டி நின்றோம், வண்டி தானா நிற்கும், நீங்க கவலைப்படவே தேவையில்லை. அன்புக்குரியவர்களே, பிலால் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் வஃபாத்தான செய்தி கிடைச்ச உடனே ஷாமுக்கு போயிட்டாங்க. மதீனால இருக்க முடியாதுன்ட்டாங்க. அல்லாஹு அக்பர். ஆறு மாசம் ரசூலுல்லாஹ் கனவிலே தோன்றி, என்ன பிலால் என்னை மறந்து போனாயான்னு கேட்டாங்க. அவ்வளவுதான். என்ன பிலால் என்னை மறந்து போயிட்டியா? மனைவியிடத்திலே சொல்லவில்லை, மக்களிடத்திலே சொல்லவில்லை. வாகனத்தை தயார் செய்கிறார்கள். மதீனா வந்தாச்சு. பாங்கின் நேரம். அல்லாஹு அக்பர். பிலாலை பார்த்தால் யாருக்கு பாங்கு சொல்ல மனம் வரும்? யாருக்கு மனம் வரும்? எந்த மோதினாரும் அங்க இருக்கிற யாரும் பாங்கு சொல்லல. யாமி ஹசன் ஹுசைன் அலி எல்லாம் வருகிறார்கள். யாமி அத்தி சிச்சா நீங்களும் பாங்கு சொல்லணும். பெருமானாருக்கு மேல் பகுதிக்கும் கீழ்ப்பகுதிக்கும் ஒப்பாக இருக்கக்கூடிய இரண்டு பேர்களை வந்து சொன்ன உடனே பிலால் ரலியல்லாஹு தஆலா பாங்கு சொல்கிறார்கள். அஷ்ஹது அன்ன முஹம்மதன் என்று சொல்லுகிற போது ரசூலை பார்த்து சொன்ன பிலாலுக்கு இப்பொழுது பிலால் ரலியல்லாஹுக்கு பார்ப்பதற்கு ரசூல் இல்லை. ஆனால் மதீனத்து வீதியெல்லாம் பேசுகிறார்கள். அம்மா, ஒரு சின்ன பிள்ளை கேட்டுச்சா, அம்மா போன பிலால் திரும்பி வந்துட்டாங்க, போன ரசூல் எப்பொழுது அம்மா திரும்பி வருவாங்க? மதீனாவே அழுததே. எதனால்? ஷவுக், ரசூலை காணும் ஆசை.